Hello friends, welcome to Amma Samaiyalarai. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மீதமான சாதத்தை வேஸ்ட்டு பண்ணாமல் எப்படி சிம்பிளான மெத்தடில் கிறிஸ்பியாக டேஸ்டான தோசை எப்படி செய்யுதுன்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் ரெண்டு கப்பு சாதம் எடுத்திருக்கேன். சாதத்தை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து இப்போ அரைச்சிக்கலாம். இப்போது சாதத்தை அரைக்கும் போதே இது கூடவே ஒரு அரை கப் தயிர் சேர்த்து அரைச்சிக்கலாம். நம்ம இது கூட தயிர் சேர்த்து செய்யும் போது தோசை நமக்கு வந்து பர்ஃபெக்டாக கிடைக்கும். இப்போ இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம அரைச்சி எடுத்த சாதத்தை ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இப்போது இப்போ இது கூடவே ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட கால் கப் அளவு ரவை எடுத்துக்கலாம். ரெண்டு கப் சாதத்துக்கு கால் கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். இப்போது இப்போது இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு வந்து மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போது இதை நீங்கள் அப்படியேவும் தோசை ஊற்றிக்கலாம், இல்லை இதில் வெங்காயம்லாம் சேர்த்து தாளித்து கூட நம்ம தோசை செய்யலாம். இப்போ தாளிக்கிறதுக்காக எண்ணெய் சேர்த்து கடுகு கொஞ்சமாக சேர்த்து கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா பச்சை மிளகாவும் வெங்காயமும் சேர்த்து வதக்கிக்கலாம். ரொம்ப வதங்க தேவையில்ல, பாதி அளவுக்கு வதங்கினா போதும். இப்போது இதை நம்ம மாவில் சேர்த்துக்கலாம். இது கூடவே பொடி பொடியாக நறுக்கி கொத்தமல்லி இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது கூட உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், மாவு வந்து இப்போ பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறமா நம்ம தோசை ஊற்றலாம். இப்போது அடுப்பில் தோசைக்கல் வச்சுட்டு மாவு எடுத்து இந்த மாதிரி நம்ம ஊற்றிக்கலாம். மாவு ஊற்றிட்டு நம்ம தேய்க்கணும்னு அவசியம் இல்லை. இப்போது இதுக்கு மேலே நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போது ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே வேக விடலாம். நீங்கள் திருப்பி போடாமலேயும் எடுத்துக்கலாம், இல்லை திருப்பி கூட போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், தோசை வந்து நல்லா ரெடி ஆகிடுச்சு. பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குது தோசை. பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக வந்திருக்குன்னு. மறக்காமல் நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மீதமான சாதத்தில் எப்படி சூப்பரான கிறிஸ்பியான தோசை செய்யுதுன்னு இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் சூப்பரான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வணக்கம்.